Welcome to S J Varshini. இப்போ கொஞ்சம் ரெயின் லில்லிஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் இவங்களை பார்த்துட்ருக்கிறது வந்து பைனாப்பிள். பைனாப்பிள் வந்து நல்லா ரெட் கலராக இருப்பாங்க. ரெட் கலரில் எல்லோ கலர் லைன் வந்திருக்குங்க. சரிங்களா? பாருங்கள், இது வந்து கோல்டன் த்ரெட்டு. இவங்க வந்து கோல்டன் த்ரெட்டு. இவங்களும் கொஞ்சம் கலர் டார்க்காக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இங்கே அச்சோ எறும்பு இருக்குது பாருங்கள். இவங்க மூணு பேர் ஒட்டுக்கு வந்திருக்குறாங்க. இப்போது தொட்டோம்னா அவ்வளோதான். இங்கே பாருங்க, எறும்பு. பைனாப்பிள் மூணு பூ வந்திருக்குது. நல்லா டார்க் ரெட்டாக இருப்பாங்கங்க. இவங்க வந்து ரெட் சன். இவங்க வந்து ரெட் சன். சரிங்களா? இதோ இவங்க கலர் லைட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய வந்திருக்குதே. இந்த இது வந்து இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. லவ்லி சப்பி, நல்ல பெருசாக இருக்குங்க. பெருசாக இதாக இருப்பாங்க. பெட்டல்ஸும் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். இந்த மூணு பூ வந்து நேத்தி பூத்தாங்க. இவங்க இன்னைக்கு பூத்துருக்குறாங்க. அப்புறம் இவங்க வந்து நாம் டேங். இவங்க வந்து ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுங்க. நல்ல கப்பு போல் இருப்பாங்க பாருங்கள். இவங்களோட ப்ளூமிங்கே எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக. எப்போவுமே நம்ம தோட்டத்தில் three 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 roses one two three அது போல் தான் வருது பார்த்தீங்களா? ஒன் டூ த்ரீ அழகாக இருக்கு பாருங்க. நாம் டேங். அடுத்து ஃபேரி ஹார்ட்டு. இவங்க பாருங்க, ஆரஞ்சு பீம் மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது. இவங்க ஃபேரி ஹார்ட் மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருந்தாங்க. இவங்க வந்து ஆரஞ்சு பீம். இவங்க ஆரஞ்சு பீம். இவங்களும் மொதல் நாள் அன்னைக்கு பூத்தாங்க. நல்லா டார்க் ஆரஞ்சு கலராக இருக்கும். இவங்க நம்ம கலெக்ஷனில் ஒன்றே ஒன்று வச்சுருக்கிறவங்க இவங்கெல்லாம் சிலதெல்லாம். இவங்க பாருங்கள். அடுத்தது இவங்க, இவங்க தெரியும் பிங்க் ப்ரைடு. இவங்க வந்து சொமான் வாங். இது ஒரு சமயம் அடுக்காக வருவாங்க, சில சமயம் இப்படி சிங்கிளாகவும் வந்திருக்கிறாங்க. இவங்க ரெட் சன் வெளுத்துருச்சு. ரெட் சன் மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது. கொஞ்சம் மழையாக இருந்தது, அதனால் எடுக்காமல் விட்டுட்டேன் நான். இந்த பக்கம் பார்க்கலாம். இவங்க பாருங்கள், ஆப்ரிகாட் பார்த்துருப்பீங்க. லெமன் லெமன். அடுத்தது இவங்க வந்து மினியன் மவுஸ். இவங்க இன்னைக்கு பூத்துருக்குறாங்க. மினியன் மவுஸ் ஃபஸ்ட்டு நாள்.
அடுத்தது கேசினி. ஓ, இவங்கெல்லாம் எனக்கு சொன்ன கனவுங்க. கோல்டன் காம்பஸ் கி அப்புறம் ஆப்ரிகாட் கிங், இந்த மாதிரி நிறைய ஒரு சில வெரைட்டிஸ்லாம் இருக்குங்க. அதில் இவங்களும் கேசினி, இவங்களாம் நம்மளுடைய கார்டனில் வருவாங்களான்னு அடுத்து மொட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ம ஆசை தீர பார்த்துடலாம் இவங்கள. இன்னும் கூட இருக்குது, தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இவங்க வந்து நாம்டாங், இவங்க நாம்டாங் நாம்டாங் இப்போ பார்த்தோம் இல்லையா நாம்டாங். ஆமாம், இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருக்குது. இவருங்க அப்படியே எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் த்ரீ ரோசஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க தான். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் டே எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே வைக்கிறேன். நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குது, இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க நாம்டாங். அடுத்தது இவங்க இவங்க வந்து வான்தாங் வான்தாங். இவங்க வந்து நல்லா ரெட்டாக இருப்பாங்க, நடுவில் வந்து எல்லோ கலர் அப்படி இருப்பாங்க. இவங்க வந்து பால்கியூ, இது சம்மர் ரெட் கலர், நல்ல பீட்ரூட் பிங்க்குங்க இவங்க. அப்புறம் candy floss candy floss pink brocade pink brocade. இங்கே ஒன்று பூ இருக்குது பாருங்கள், பிங்க் ப்ரொக்கேட். இவங்க இவங்க மேடம் பட்டர்ஃப்ளை மேடம் பட்டர்ஃப்ளை. அடுத்து கோல்டன் மேங்கோ. இவங்க ஃபஸ்ட்டு நாள், இவங்க இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. கலர் நல்லா திக்காக இருக்குங்க. நேரில் பார்க்குறத இதில் விட வீடியோவில் விட கொஞ்சம் திக்காக இருக்கிறாங்க. இந்த ஷேடில் தான், ஆனால் திக்காக இருக்கிறாங்க. ஓகே, இவங்க வந்து நல்ல ஒரு ரெட் கலர் அடினியம் பூத்துருக்குறாங்க. நம்ம மொட்டை இருக்குன்னு பார்த்தோன்னு சொன்னோம் இல்லையா, நல்லா திக்காக இருக்குது. வா, வாங்க இன்னும் கொஞ்சம் இருக்காங்க பார்க்கலாம். இவங்க ஃபஸ்ட் நாள் பூத்துருக்காங்க. இவங்களும் மேடம் பட்டர்ஃப்ளை தாங்க. இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள், நல்லா தெரியுதா? ஓகே, அடுத்து அடுத்து எல்லாம் மொட்டுக்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் அதுக்கு முன்னாடி உள்ளதில் அடினியம் பூக்களை கொஞ்சம் காமிச்சிருப்பேன். அப்போ சரியாக ஒன்று ஒன்று வாடி போய் வதங்கி காஞ்சு போயிருக்கும்னு சொல்லியிருப்பேன். இதை பார்த்தீங்களா, இது காஞ்சிருச்சு. இப்போ பூத்துருக்காங்க பாருங்கள். இவங்களோட இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நல்லா கெட்டியாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே மொட்டு கொத்து கொத்தாக பூத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஒன்று இவங்க பாருங்கள், ஒரு நல்ல பிங்க்குங்க, செம்மையாக இருக்குது. இவங்க சிங்கிள் பெட்டல். அடுத்து இங்கே பாருங்க, நல்ல பிளாக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் ஃப்யூஸ் ஆன மாதிரி வெளியே விரிஞ்சு விரிஞ்சு வந்திருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக எப்படி விரிஞ்சா எப்படி இருக்கும் பாருங்க. இதோ நல்லா இருக்கா? ஃபுல்லாக பிளாக். பா செம்ம கரு கரு கருப்பாக இருக்குது, பிளாக் பிளாக் பிளாக். அடுத்தது பாருங்க, இவங்க இவங்க ரெட்டு உள்ளார வந்து இது போல இருக்கு. அவுட்டரில் பிளாக் கலருங்க, கலர் கொஞ்சம் கலர் கம்மியாயிடுச்சு. அப்புறம் இவங்க பாருங்க, அடுத்து இவங்க சேஞ்சிங் மாறிட்டாங்க. செம்மையாக இருக்குல்ல? இவங்க பாருங்க, அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.